அல்லேலூயா, அல்லேலூயா! கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கிறிஸ்துவைப் பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இந்த வார்த்தைகள் நம் அன்றாட சவால்களுக்கு மத்தியில் நாம் அனுபவிக்கக்கூடிய ஆழமான அமைதியை நினைவூட்டுகின்றன. கிறிஸ்து அருளும் அமைதி வெளிப்புற சூழ்நிலைகளைப் பொறுத்தது அல்ல. அது நம் கவலைகள், பயங்கள் கடந்து நம்மை வழிநடத்தும் ஓர் உள் அமைதி. இந்த அமைதியை நம் இதயத்தில் குடியேற அனுமதிக்கிறோமா? மேலும் கிறிஸ்துவைப் பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக என்று வாசிக்கிறோம். நற்செய்தி வெறும் வார்த்தைகள் அல்ல, அது நம்மை மாற்றும் வல்லமை கொண்டது. கிறிஸ்துவை பற்றிய உண்மை, அவரது அன்பு நம் உள்ளத்தில் நிறைவாக குடிகொள்ளும்போது அது நமக்கு ஆறுதல் அளித்து வழிகாட்டி நம்பிக்கை ஊட்டுகிறது. இப்போது ஒரு கணம் அமைதியாகி இந்த அமைதியையும் நற்செய்தியையும் நம் இதயத்தில் முழுமையாக வரவேற்க நாம் தயாராக இருக்கிறோமா என்று சிந்திப்போம். இயேசுவே, உம் அமைதியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பவும் உம்முடைய நற்செய்தி எங்கள் வாழ்வில் நிறைவாக குடிகொள்ளவும் எங்களுக்கு அருள் புரியும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.